அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் நூறு அடி ரோடு மெட்ரோ ஸ்டேஷன் மற்றும் மேம்பாலம் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் தொலைவில் மிக மிக அருமையான இடம் விற்பனை. பதினாறு அடி ரோடு, ஒரு பக்கம் அல்ல, இரண்டு பக்கம் அல்ல, மூன்று பக்கம் ரோடு, பா ஷேப் இடம் விற்பனை. முப்பத் முப்பத்தி ரெண்டு அடி அகலம், இருபது அடி நீளம், அறுநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, அறுநூத்தி நாற்பதுக்கு முப்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ் கிடைப்பது அரிது. அதுவும் மூன்று பக்கமும் ரோடு. அறுநூத்தி நாற்பது ஸ்கொயர் ஃபீட், ஆன்லைன் பட்டா, வெஸ்ட் ஃபேசிங், ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. அளவும் அருமையான அளவு, விலையும் குறைவு. வாங்க, இந்த நூறு அடி ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் நூறு அடி ரோடு ஆன் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் மெட்ரோ ஸ்டேஷன் வர இருக்கின்றது. மெரிடியன் ஹாஸ்பிட்டல் மற்றும் மேம்பாலம், ரெட்டேரி மேம்பாலம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து ஜஸ்ட்டு நூறு மீட்டர். வாடிக்கையாளர்களே, சர்வீஸ் ரோடில் சென்றால் லெஃப்டில் ஒரு மண்டபம். மண்டபத்திலிருந்து இந்த நூறு அடி ரோட்டிலிருந்து நூறு மீட்டர் தொலைவில் முப்பத்தி ரெண்டு அடி அகலம், இருபது அடி நீளம், அறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட், அதுவும் மூன்று பக்கம் ரோடு. செம்ம அருமையான பீஸ். வாங்க, அதுவும் விலை மிக மிக குறைந்த விலை, ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். உடனடியாக வாங்குபவர்களுக்கு விலையும் குறைக்கப்படும். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பான வாடிக்கையாளர்களே, நூறு அடி ரோட்டிலிருந்து நூறே மீட்டரில், நூறு அடி ரோட்டிலிருந்து நூறே மீட்டரில் மிக மிக அருமையான இடம் விற்பனை.
இது திருமலை நகர் முப்பது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, மூன்று பக்கம் ரோடு இல் ரோடு உள்ள இடம் கிடைப்பது அரிது, பெரிதும் அரிது. நூறு அடி ரோட்டிலிருந்து நூறு மீட்டர் மட்டுமே. பெரியார், இந்த இடத்தில் பெயர் பெரியார் அவென்யூ பிரதான சாலை. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி, பெரியார் அவென்யூ ஒன்றாவது பிரதான சாலை. வாடிக்கையாளர்களே, இது பதினாறு அடி ரோடு, பதினாறு அடி ரோடு. வாடிக்கையாளர், இந்த ரோட்டில் உள்ள வீடுகள் மெயின் ரோட்டுக்கு பேரல் ரோடு தான். மெயின் ரோட்டில் வீடு வீடுகள்லாம் பார்த்தோம், கடைகள் பார்த்தோம். அதுக்கு அப்படியே பின்னாடி உள்ள ரோடு தான் இது. வாடிக்கையாளர், இதுதான் இடம், விற்பனைக்கு உள்ள இடம் இது. வாடிக்கையாளர் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முப்பத்தி ரெண்டு அடி அகலம், இந்த அளவு கிடைப்பது மிக மிக அரிது. முப்பத்தி ரெண்டு அடி அகலம், இருபது அடி நீளம், ஆறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட், வெஸ்ட் ஃபேஸிங், மேற்க பார்த்த மாதிரி. இதில் இன்னும் ஒரு ஹைலைட் என்றால், இதுவும் ரோடு, கார் நிற்பதும் ரோடு தான், இதுவும் ரோடு, இந்த செடி வைப்பதும் ரோடு தான். தற்சமயம் ஆள் இல்லாதனால் இதுவும் ரோடு தான். மூன்று பக்கமும் ரோடு. முப்பத்தி ரெண்டு அடி அகலம், இருபது அடி நீளம். இவ்வளோ அளவு கிடைப்பது முப்பத்தி ரெண்டுக்கு இருபதுங்கிறது வாய்ப்பில்லாத அளவு கிடைத்து விட்டது. விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். ஆறுநூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட், ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். நூறு அடி ரோட்டிலிருந்து நூறு மீட்டர் மட்டுமே. மெட்ரோ ஸ்டேஷன் நூறு மீட்டர் மட்டுமே.
ஆன்லைன் பட்டா உள்ள இடம்.
நாம் என்றும் காப்போமே.
வாடிக்கையாளர்களே, மிக விரைவாக வாருங்கள், சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள்.